ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ராஜ யோகம் அத்தியாயம் பதினான்கு. ஸமாதி. ஸமாதி என்றால் என்ன? ஸமாதி என்பது உணர்வு கடந்த நிலை. அது கடவுள் அல்லது பரம்பொருளுடன் ஒன்றித்தலாகும். ஸமாதி நிலை விளக்கத்திற்கு அப்பாற்பட்டது. அதை விளக்க மொழியோ வழியோ கிடையாது. இதை நீங்களே நேரடி உள்ளுணர்வால் உணர வேண்டும். சர்க்கரையின் இனிப்பை உங்களால் விவரிக்க முடியுமா? ஸமாதி நிலை என்பது பேரானந்தம், இன்பம், அமைதியாகும். இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒருவன் தானே இதை உணர வேண்டும். சமாதியில் தியானிப்பவர் தனது தனித்தன்மையை இழந்து பரமாத்மனுடன் ஒன்று விடுகிறார். சூடம் எரிந்து தீயுடன் ஒன்றாவது போல தியானிப்பவரும் தியானிக்கப்படும் பொருளும் ஒன்றாகி விடுகின்றனர். ஆறு கடலில் சங்கமமாவது போல ஜீவாத்மன் பூரண போத கடலான பரமாத்மனுடன் ஒன்றி விடுகிறது. ஆணவமும் மனமும் கரைகின்ற பொழுது இந்த ஆனந்த தெய்வீக அனுபவம் ஏற்படுகிறது. பல ஜனங்கள் நினைப்பது போல ஸமாதி என்பது கல்லை போன்ற ஜடநிலை அல்ல. இது மேலான ஒருமை அனுபவமாகும். புலன்களை கடந்த இது ஒரு மேலான அனுபவமாகும். பார்ப்பவரும் பார்வையும் ஒன்றாகி விடுகின்றன. ஸமாதி நிலையில் சாதகன் எந்தவிதமான புற அல்லது அகப்பொருளை பற்றிய உணர்வும் இல்லாமல் இருக்கிறான். அங்கே எண்ணுதல், கேட்டல், முகர்தல், பார்த்தல் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனின் சொத்து சமாதியாகும். அது உங்கள் பிறப்புரிமை. சமாதிக்கு உதவுபவை நம்பிக்கை, மனதின் ஒருமைப்பாட்டு சக்தி, சிந்தனா சக்தி, பிரம்மச்சரியம், உறுதி ஆகியவை சமாதியை அடைய உதவுபவை. நிர்விகல்ப சமாதி நிலையை நீங்கள் அடைய இறைவனின் கிருபை மட்டுமே உங்களுக்கு உதவும். சமாதிக்கான தடைகள்: மனதின் அலைவு, தூக்கம், ஆசைகள், கவனமின்மை, தீர்மானமின்மை, உள்ளார்ந்த விருப்பங்கள், வியாதி, சவிகல்ப சமாதியின் இன்பம், ஐயம், ஆன்மீக கர்வம் ஆகியவை சமாதியை அடைய தடைகளாகும். தூக்கத்தை சமாதி என்று தவறாக கருத வேண்டாம். சமாதி நிலையிலிருந்து ஒருவன் திரும்புகையில் அவனிடம் உயர் ஞானம் மிளிர்கிறது. ஜட சைத்தன்ய சமாதி. குழியை தோண்டி அதனுள் தன்னை புதைத்து கொள்ளும் ஹடயோகியின் சமாதி ஜட சமாதியாகும். அது ஆழ்ந்த உறக்கத்தை போன்றது. அவனிடம் உயர் தெய்வீக ஞானம் கிடையாது. சம்ஸ்காரங்கள் எரிக்கப்படவில்லை. அவனுக்கு மோட்சம் அல்லது இறுதி முக்தி கிட்டாது.
சைத்தன்ய சமாதியில் பூரண போதம் நிலவுகிறது. மறுபிறவி கிடையாது. யோகி முக்தியையும் தெய்வீக ஞானத்தையும் அடைகிறான். சவிகல்ப சமாதி சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி என்று இரண்டு வகை உண்டு. சவிகல்ப சமாதிக்கு சம்பிரக்ஞாத அல்லது சபீஜ சமாதி என்ற பெயரும் உண்டு. சவிகல்ப சமாதியில் திரிபுட்டி உண்டு. அறிபவன் அறிவு அறியப்படுவது. மனதின் ஏகாகிரதை அல்லது ஒரு நிலைப்பாடு இருக்கையில் சம்பிரக்ஞாத அல்லது சவிகல்ப சமாதியை அடைய முடியும். மனதின் பகுதி தடைதான் உள்ளது. சம்ஸ்காரங்கள் அல்லது பதிவுகள் எரிக்கப்படவில்லை. எனவே சபீஜம் எனப்படுகிறது. ரஜோ தமோ குணம் இல்லாமல் சாத்வீக மனதில் யோகி தியானிக்கையில் அவனுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எனவே சானந்த சமாதி அல்லது ஆனந்த சமாதி என்று அழைக்கப்படுகிறது. அகம் அஸ்மி, அதாவது நான் இருக்கிறேன் என்று யோகி உணர்கிறான். எனவே அது அஸ்மித சமாதி எனப்படுகிறது. நிர்விகல்ப சமாதி. நிர்விகல்ப சமாதி என்பது பூரண போத்த நிலையாகும். அறிவும் அறியப்படுவதும் ஒன்றாகிறது. நிர்விகல்ப சமாதியில் யோகி கண்களின்றி காண்கிறான், நாக்கின்றி ருசிக்கிறான், செவிகளின்றி கேட்கிறான், மூக்கின்றி முகர்கிறான், தோலின்றி ஸ்பரிசிக்கிறான். இது பின்வருமாறு விளக்கப்படுகிறது. குருடன் முத்தை துளையிடுகிறான், விரலில்லாதவன் அதனுள் நூலை திணித்தான், கழுத்தில்லாதவன் அதை அணிந்தான், நாக்கில்லாதவன் அதை புகழ்ந்தான். நிர்விகல்ப சமாதி அசம்பிரக்ஞாத மற்றும் நிர்பீஜ சமாதி என்றும் அழைக்கப்படுகிறது. மனதின் எல்லா வேலைகளும் நிறுத்தப்படுகின்றன. எனவே அது அசம்பிரக்ஞாத சமாதி எனப்படுகிறது. மனமானது பூரணமாக நிறுத்தப்படுகையில் தான் அது பெறப்படும். இங்கே சம்ஸ்காரங்கள் பூரணமாக எரிக்கப்படுகின்றன. எனவே நிர்பீஜ எனப்படுகிறது. மறுபிறப்பை நிர்விகல்ப சமாதி மட்டுமே இல்லாத தாக்க வல்லது. ஆனால் உண்மையின் ஒரு வெறும் விளிம்பு காட்சி மட்டுமே உங்களை பிற பிறப்பிலிருந்து விடுவிக்க முடியாது. நீங்கள் நிர்விகல்ப சமாதியில் நன்கு உறுதி பெற வேண்டும். அப்பொழுது மறுபிறப்பின் விதையும் முழுவதும் இல்லாததாகும். யோகி நிர்விகல்ப சமாதியின் மிக உயர்ந்த நிலையை அடைகையில் யோக தீ அவரது செயல்களின் மிச்சம் முழுவதையும் எரித்து விடுகிறது. உடனேயே இப்பிறவியிலேயே அவருக்கு முக்தி கிட்டுகிறது. பேரானந்தம், உயர் ஞானம், அமரத்துவம் ஆகியவை அவருக்கு கிட்டுகிறது. நிர்விகல்ப சமாதியை அடைவதற்கான ஒரே சாதனம் பரா வைராக்கியம் அல்லது மிக உயர்ந்த பற்றின்மையாகும். இதில் யோகி பிரகிருதி மற்றும் அதன் விளைவுகளிலிருந்து முற்றிலும் தன்னை விடுவித்துக் கொள்கிறான். மனம், புத்தி மற்றும் புலன்கள் முற்றிலும் செயல் புரியாது நிற்கின்றன. ஒளியோ ஸ்பரிசமோ உருவமோ எதுவும் கிடையாது. ஆணவம், அகங்காரம், வெறுப்பு, வெறுப்புகள், உலக வாழ்க்கையில் பற்று போன்ற எல்லா தொல்லைகளும் இப்பொழுது அழிந்து விடுகின்றன.
தங்கள் செயல்களை பூரணமாக செய்துவிட்ட குணங்கள் இப்பொழுது முற்றிலும் செயலிழந்து விடுகின்றன. யோகி பூரண சுதந்திரம் அல்லது கைவல்யத்தை அடைகிறான். இப்பொழுது அவனிடம் முழு ஞானம் நிலவுகிறது. இறந்த எதிர்காலங்கள் நிகழ்காலத்தில் இணைந்து விடுகின்றன. எல்லாம் இப்பொழுதே, எல்லாம் இங்கே. யோகி காலம் வெளியே கடந்து விடுகிறான். அனைத்து துன்பங்களும் அகன்றன. அனைத்து தொல்லைகளும் மறைந்தன. வினைகளின் விதைகள் எரிந்தன. ஐயங்கள் அனைத்தும் அகன்றன. பூரண சுதந்திரம் உள்ளது. அலையற்ற கடல் போன்ற நிலை அது. எல்லையற்ற இன்பம், அளவற்ற அமைதியை நீங்கள் இப்பொழுது அனுபவிக்கிறீர்கள். இந்த அனுபவம் மகத்தானது, மகத்துவமானது. தொடரும். ஓம்.